என்னுடைய தெரியும், நான் கட்சி தொடங்கிய காலத்திலிருந்து என்னோடு இணைந்து என் லட்சியத்திற்காக துணை நின்று பயணிக்கிற என் தங்கை, என் ரத்த உறவல்ல, என் லட்சிய உறவு. என் மக்கள் எங்களை நாதியற்ற பயமக்களா நீத்திராதீங்க. ஓட்டை போட்டு வெல்ல வைங்க, நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. நாங்க நல்லா இருக்கிறதுல நீங்க நல்லா இருக்கணும்னா எங்களை ஜெயிக்க வைக்கணும். என்னுடைய அன்பு தங்கை, கொள்கை குன்று குறிசெல்லாம் சொல்ல மாட்டேன், உண்மையிலே கொள்கைக்காரி சீதா.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். திராவிடமா தமிழ் தேசியமா என்று நேருக்கு நேர் மோதிக்கொள்ளும் களமாக அமைந்துள்ள ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஈரோட்டு மண்ணில் 13 ஆண்டுகளாக ஆசிரிய பணி செய்த என்னை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக தமிழ் தேசிய விடுதலை களத்தில் களம் காண வாய்ப்பு தந்திருக்கின்றார்.